பொதுக்காலத்தினுடைய 12வது வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை இந்த நாள். அரசருடைய இரண்டாவது புத்தகத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாமும் கவனத்தோடு கேட்போம்.
என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் நான் எருசலேமை பாதுகாத்து விடுப்பேன். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 9-11, 14-21, 31-35 மற்றும் 36. அந்நாட்களில் அசீரிய மன்னன் எத்தியோப்பிய மன்னனான திராக்கா தனக்கு எதிராக படை திரட்டிக்கொண்டு வருவதாக கேள்வியிட்டு எசேக்கியாவிடம் மீண்டும் தூதரை அனுப்பி, யூதா அரசன் எசேக்கியாவிடம் நீங்கள் இவ்வாறு கூறுங்கள், எருசலேம் அசிரிய மன்னனின் கையில் ஒப்புவிக்கப்பட மாட்டாது என்று கூறும் உன் கடவுளை நம்பி ஏமாந்து விடாதே. இதோ அசிரிய மன்னர்கள் எல்லா நாடுகளுக்கும் செய்யவிருப்பதையும் அவற்றை முற்றிலும் அழித்ததையும் நீ கேள்விப்பட்டிருப்பாய். அப்படி இருக்க நீ மட்டும் தப்பிவிட முடியுமா? எசேக்கியா தூதரின் கையிலிருந்த மடலை வாங்கி வாசித்த பின் கோவிலுள் சென்று ஆண்டவர் திருமுன் மடலை விரித்து வைத்தார். மேலும் எசேக்கியா ஆண்டவரை மன்றாடி கூறியது, கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவரே, இவ்வுலகத்து அரசுகளுக்கெல்லாம் நீர் ஒருவரே கடவுள். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே. ஆண்டவரே, நீர் செவிசாய்த்து கேட்டருளும். ஆண்டவரே, உம் விழிகளை திறந்து என்னை நோக்கியருளும். தூதன் அனுப்பி என்றுமுள்ள கடவுளை பழித்துரைக்கும் சன்னாகரிப்பின் சொற்களை கேட்பீராக. ஆண்டவரே, அசீரிய மன்னர்கள் வேற்றினத்தாரை அவர்கள் நாடுகளையும் அழித்தது உண்மைதான். அவர்கள் வேற்றினத்தாரின் தெய்வ சிலைகளை நெருப்பிலிட்டு எரித்தனர். ஏனெனில் அவை உண்மை கடவுள் அல்ல, மரத்தாலும் கல்லாலும் மனிதன் செய்தவையே. எனவே அவற்றை அழிக்க முடிந்தது. எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, இப்பொழுது இவன் கையிலிருந்து எங்களை காத்தருளும். இதன் மூலம் நீர் ஒருவரே கடவுளாகிய ஆண்டவர் என்பதை உலகின் எல்லா அரசுகளும் அறிந்து கொள்ளும். அப்பொழுது ஆமேட்சின் மகன் எசையா எசேக்கியாவிடம் ஆள் அனுப்பி சொன்னது, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, அசிரிய மன்னன் சன்னகரிப்பை பற்றிய உன் வேண்டுதலை கேட்டேன். அவனுக்கு எதிராக ஆண்டவர் கூறிய வார்த்தை இதுவே, கன்னி மகள் சீயோன் உன்னை இகழ்கிறாள், உன்னை பார்த்து நகைக்கிறாள். மகள் எருசலேம் பின் நின்று தலை அசைக்கிறாள். ஏனெனில் எஞ்சியோர் எருசலேமிலிருந்து வெளியேறுவர், உயிர் பிழைத்தோர் சீயோன் மலையினின்று புறப்படுவர். படைகளின் ஆண்டவரது ஆர்வமே இதை நிறைவேற்றும். ஆதலால் ஆண்டவர் அசிரிய மன்னனை குறித்து இவ்வாறு கூறுகிறார்: இந்நகருக்குள் அவன் நுழைய மாட்டான், அதில் அம்பு எய்ய மாட்டான், அதை எதிர்த்து கேடயத்துடன் வரமாட்டான், அதற்கு எதிராக முற்றுகைத்தளம் எழுப்ப மாட்டான். அவன் வந்த வழியே திரும்பி போவான், இந்நகருக்குள் நுழையவே மாட்டான் என்கிறார் ஆண்டவர். இந்நகரை நான் பாதுகாப்பேன், என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் நான் அதை விடுவிப்பேன். அன்றிரவே ஆண்டவரின் தூதர் புறப்பட்டு சென்று அசிரியரின் பாளையத்தில் 180,000 பேரை கொன்றார். மக்கள் காலையில் எழுந்தபோது அங்கு அனைவரும் செத்து பிணமாய் கிடந்ததை கண்டனர். எனவே அசிரிய மன்னன் சன்னகெரிபு திரும்பி சென்று நினிவேயில் தங்கியிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 48. கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
கடவுள் தம் நகரை எந்நாளும்
தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
கடவுள் தம் நகரை
ஆண்டவர் மாண்புமிக்கவர். நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர். தொலை வடக்கில் திகழும் சியோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது.
கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 7வது பிரிவு, வார்த்தைகள் 6, அதனைத் தொடர்ந்து 12-14 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்களது முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள். ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது. இதை கண்டுபிடிப்போர் சிலரே. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நானே வாயில் என்று ஆண்டவர் கூறினார். அந்த வாயில் வழியே நுழைவோர் பேறு பெறுவர், மீட்பு பெறுவர். நானே வாயில். இந்த வாயில் மீட்பை தேடித் தருகின்றது என்பதை நாம் அறிவோம். வாழ்வினுடைய மேலான நலன்களை அவர் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் அறியவே அழைக்கப்படுகின்றோம். வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலச்சூழலிலே இன்றைக்கு பரந்த விரிந்த வாயில் வழியே நுழைய பல பேர் முயலுகின்றனர். வாயில் இடுக்கலாய் குறுகலாய் இருக்குமையானால் குனிந்து நிமிர்ந்து ஒடுங்கி செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கஷ்டமான ஒரு நிலைக்கு மாறாக விரிவான ஒரு வாயில் வழியே நுழைந்து விடலாம், வாழ்வை தேடிக்கொள்ளலாம் என்று பல பேர் நினைப்பது இயல்பு. ஆனால் ஆண்டவர் கூறுகின்றார், ஒடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள் என்று சொல்லி. இந்த ஒடுக்கமான வாயில் என்பது வாழ்வினுடைய போராட்டங்கள், வாழ்வினுடைய சவால்கள் இவற்றையெல்லாம் ஏற்று அதன் வழியே நாம் போராடி வெற்றி காண முற்படுகின்ற பொழுது வாழ்விலே நிறைவு காண முடியும் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றார். சுலபமாய் முன்னேறிவிட வேண்டும், இரவோடு இரவாக உச்சிக்கு சென்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்ற மனித கூட்டத்திலிருந்து நம்முடைய பார்வை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் மாறுபட்டு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். திடீரென பணக்காரராகிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல பேர் பல காரியங்களை செய்ய முற்படுகின்றார்கள். துணிச்சலாய் செய்கின்ற பலவிதமான தவறான காரியங்கள் அவர்களை வாழ்விலே நிலைக்கச் செய்யாமல் விட்டுவிடுகின்றது என்பதைத்தான் உணர ஆண்டவர் நமக்கு அழைப்பு தருகின்றார். அன்றாட வாழ்விலே நித்தம் நித்தம் போராடி நாம் செத்து செத்து பிழைத்து முன்னேறி செல்ல முற்படுகின்ற பொழுது ஒரு நல்ல அழகான வாழ்வை நாம் நம்முடைய வாழ்விலே சுதந்தரித்துக் கொள்ள முடியும் என்கின்ற இந்த ஒரு சிந்தனைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு சொல்லித் தருகிறது. சுலபமான ஒரு வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வது என்பது உண்மையான வாழ்வாகாது. மாறாக போராட்டங்களையும் சவால்களையும் சந்தித்து அதன் வழியே நாம் ஒரு வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முன்வருகின்ற பொழுது அதுவே நம்மை நிலை நிற்கச் செய்யும் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்றார். அவருடைய வாழ்வும் அதுவே நமக்கு பாடமாக அமைந்திருக்கிறது. எத்தனை எத்தனையோ அவமானங்கள், எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனை எத்தனையோ சவால்கள், அத்தனையையுமே அவர் சந்திக்கின்றார். அத்தனையிலும் அவர் போராடுகின்றார். பணி வாழ்வை தொடங்குகின்ற பொழுது கூட சாத்தான் சோதித்து பார்க்கின்றான். பல பேர் அவரை ஏளனப்படுத்துகின்றார்கள். தச்சனின் மகன்தானே என்றெல்லாம் சொல்லி அவமானப்படுத்த முற்படுகின்றார்கள். நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்று கேட்டு பார்க்கவும் துணிகின்றார்கள். ஆனால் அத்தனையின் மத்தியிலும் அவர் போராடி சவால்களை ஏற்றுக்கொண்டு அவமானத்தை தாங்கிக் கொண்டு வாழ்விலே நடைபோடுகின்ற அவருடைய வாழ்வு இன்றைக்கும் பலருக்கு பாடமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு அத்தகைய ஒரு நல்ல சவால் நிறைந்த போராட்டமான வாழ்வை துணிச்சலாய் சந்தித்து அந்த வாழ்வினுடைய பயணத்திலே என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த மன துணிவோடு செயல்பட அருள் கேட்டு இந்த நாளை செலவழிப்போம். இறைவனது அருளையும் ஆசிரையும் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.